என்றென்றும் உங்களுடன் KarthickaiTV. கண்டு மகிழுங்கள்.
Hi friends, welcome back to KarthickaiTV. இது எங்கள் அக்கா பையன் குகன்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து ட்ரெடிஷ்னலாகவும் ஸ்பெஷலாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபியோட பேர் தேசப்புடின்னு சொல்லுவாங்க. பாட்டியோட பாரம்பரிய ஸ்நாக்ஸ் வகையை சேர்ந்தது. இது பேர் உக்கிலின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கப் இட்லி அரிசி, 3/4 கப் கடலைப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மாவை அரைச்சிடணும் வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாவை அரைச்சின்னு வந்தாச்சு. அதுக்கு தேவையான உப்பு போட்டு மாவை அரைச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு அரைச்சின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தேங்காய் துருவல், சர்க்கரை, நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய். இதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு வானிலை வச்சிடணும். வானிலை சூடாகட்டும்ன்ட்டு இப்போ எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு சூடானவொடனே முந்திரி பருப்பு போட்டு வறுத்து செவக்க எடுத்துக்கணும்.
வறுத்துக்கணும். நான் பார்த்துக்கிறேன். இதில்
இப்போது இந்த மாவை எடுத்து அந்த நெய்லேயே ஊற்றணும்.
அப்படியே
இதுலேயே இந்த மாவு நல்லா வேகணும்.
வேகட்டும்ன்ட்டு திருப்பி விடணும்.
பிகினர்ஸு பத்திரமா விடுங்க அப்படின்னு சொல்லு சொல்லும்போது.
நெய்யிலையும் எண்ணெயிலையுமே இது வேகணும். நல்லா வெந்து வரட்டும்ன்ட்டு பார்க்கலாம். இந்த மாவை நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி நல்லா வேகணும். அந்த எண்ணெயிலையும் நெய்லேயும் நல்லா வேக எடுத்து உதிரி உதிரியாக வேக வைக்கணும். வெந்த உடனே பார்க்கலாம். கைவிடாத கலரணும், அப்போ தான் நல்லா வேகும் மாவு. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகி கொண்டிருக்கிறது.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இது பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக நெய் வாசனை போட்டு வாசனையாக இருக்குது.
அளவான.
நல்லா வேக விடணும். நெய்லேயும் எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். எண்ணெயிலையும் நெய்லேயும் தான் வேகணும் இது, சரிங்களா? அவ்வளோதான். தேவையான அளவு சர்க்கரை போட்டுடணும். வெந்துடுச்சு நல்லா. அதுக்கு அந்த ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கலரி விடணும்.
அதுலையே
அதில் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த ஈட்டிலே சர்க்கரையை போட்டோன்னே நல்லா மிக்ஸ் ஆகிடும். தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஏலக்காய்.
ஏலக்காய், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருந்தீங்களா, அதை போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணுங்க. அந்த ஹீட்லேயே சுகரும் மெல்ட் ஆகி நல்லா டேஸ்டான ஸ்வீட் கிடைக்கும். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு
இறக்கிட வேண்டியது.
இறக்கிடணும். பாருங்கள், பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ருசியான, சுவையான, ஹெம்மியான உக்குளி ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.